ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னப்பா அது வெளியேறிட்டாங்களா பார்வதி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஆக்சுவலாக நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா வலி தாங்க முடியாமல் அப்பப்போ எழுந்திரிச்சு உட்காந்து அவங்க வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதெல்லாம் ரொம்ப தாங்க முடியல, ஸோ என்னை விட்டுருங்க எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வலி அப்படிங்கிறது சப்சைட் ஆகலை அப்படின்னா ரிஸ்க் தான் அவங்களுக்கு. ஏன்னா இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி ஏற்கனவே பிக் பாஸ் சீசனில் ஒருத்தவங்க வந்து வெளியே போயிருக்காங்க சீசன் ஃபோரில் மலையாளத்தில் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னா ஐ இன்ஃபெக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து போனாங்க. இதுவும் வந்து செட்டில் ஆகலை அப்படின்னா, இல்லை ஏதாவது உள்ளே வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான். நிறைய பேர் வெளியே போயிட்டாங்கன்ற மாதிரிலாம் வந்து நியூஸ் வருது. எனக்கு தெரிஞ்சு செட்டில் ஆயிரும். ஏன்னா பார்வதி கொஞ்சம் அவங்க அடித்ததோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பட் வலி தான் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைக்கு நமக்கு என்ன அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து வெளியே ஏறலை அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒன் டே பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு she will be back அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு என்ன டாஸ்க், அதாவது இன்றைக்கி என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Gana Vinoth kingdom, watermelon kingdom. So இந்த ரெண்டு பேருக்கும் அரசாங்கம் டாஸ்க், அவ்வளோதான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கிட்ட வரிசையாக எல்லாம் இருப்பாங்க தெரியுமா. ஸோ ஸ்கூல் டாஸ்க்லாம் கிடையாது, அதுக்கு மேபி அடுத்த வாரம் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அந்த கிங்டத்துக்குள்ளே வரக்கூடிய கெஸ்ட்டாக கூட யாராவது வரலாம். பட் இப்போதைக்கு கெஸ்ட் இல்லை, வெறும் கிங்டம் தான். ஓகே, அதில் வந்து மந்திரி இருப்பார், ராஜா இருப்பாங்க, ராணி இருப்பாங்க, அப்புறம் வந்து சமயக்காரங்க இருப்பாங்க, அப்புறம் ஒரு பாட்டு பாடுறவர் இருப்பார், ஒற்றன் ஒருத்தர் இருப்பான். அந்த மாதிரி எவன் ஒற்றன் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து ஃபன்னாக இருக்கும். ஸோ எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படியும் ஃபன்னாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால அது சண்டை வந்தால் சரி எப்படி அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்புறமா. ஸோ இதுதான் வந்த task. Okay, Gana Vinoth kingdom wise watermelon kingdom அப்படிங்கிறது தான். அடுத்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க தெரியுமா, ஒரு புது கேங் மாதிரி. அது வந்து பயங்கர ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதனால் இன்னொரு கேங் வந்து புதுசாக ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய டிஸ்கஷன் தான் வந்து போச்சு மெயினாக பெரும்பாலும். அதுக்கு முன்னாடி சரியா Kamrudin நீ எப்பறம் நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்கும்போது நான் ஐம்பது நாள் பெருந்துருவ போலன்றாங்க. ஐம்பது நாள் நான் டைட்டில் வின்னர் அப்படின்றான். அப்போ நீ டைட்டில் வின்னரா, இப்போ நான் எவ்வளோ நேரம் உசுரை கொடுத்து கண்ணுங்கெல்லாம் கலக்கிட்டு இருக்கேன், நான் டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து Kamrudin கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இது வந்து பிஃபோர் பத்து மணி பன்னெண்டு மணிக்குள்ளே, ஏன்னா அது வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணல, அதனால் சொல்கிறேன். ஓகே, நம்ம பாரு அழுதாங்கல்ல, அது வந்து எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. நான் வந்து என்ன சொல்கிறது, லாஸ்ட் வீக்லேருந்து விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிட்டாப்புல. அந்நியனாக இருந்தான், அதாவது அம்பியாக இருந்தான், இப்போ அந்நியனாக மாறிட்டான். கரெக்டாக? ம் இப்போ இந்த டாஸ்கில் சபரி பண்ணதெல்லாம் வந்து நான் அதோட எக்ஸ்ட்ரீமாக பண்ணியிருப்பேன். சபரி பண்ணதெல்லாம் சும்மா சின்னது ஜுஜுபி. எனக்கு அவள் சிரிக்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவள் கண்ணில் அடிபட்ட போது எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல, அந்தளவுக்கு எனக்கு சிரிப்பு வருது. எனக்குள்ளே ஒரு குழந்தை வெளியே வந்துட்டான் அப்படின்றது. டேய் இது குழந்தை இல்லைடா, உனக்குள்ள இருக்க ஒரு சைக்கோ வெளியே வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோண முடியுது. அதுக்கடுத்து கனி பக்கத்தில் உட்காந்து இந்த கானா வினோத் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சுல, அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது கானா வினோத் சிம்பிளாக சொல்கிறாங்க, இப்போ என்னன்னா எதுக்கு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க விக்ரம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பக்கத்தில் உட்காந்துட்டு கானா வினோத் கிட்ட. அப்படி குருமடம் போட்டாங்கனாலும் பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா சாரி கேட்டுருங்க, அவ்வளோதான், நீங்கள் விட்டுற போறாரு அப்படின்ட்டு. ஆமாண்டா, இப்படி தான் உங்களை விட்டு விட்டு நீங்கள் இவ்வளோ கேவலமாக கேடு கெடுத்தமாக ஆடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வியானா, அவங்க ஒருத்தவங்க நைட்டான கேமரா முன்னாடி நின்றுட்டு அப்படியே மண்டையை வச்சுக்கிட்டு நான் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன பேசுகிறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ சொந்தக்காரவங்க யாரோ ஒருத்தவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க காசு கேட்டாங்கன்னா காசு எடுத்து கொடுங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்காதீங்க, கண்டிப்பாக கொடுங்க, நான் வெளியே வந்து பார்த்துக்கிறேன், அவங்கள பார்த்துக்கோங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன இலவுனே தெரில, நம்ம ஃபுல்லாக போய் காது வச்சு கேட்டாலும் ஒன்றும் தெரியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அது ஒன்று நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் சபரிக்கும் நேற்று நைட்டு ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னென்னா அந்த பாத்ரூம் டீமில் பார்வதியும் நம்ம திவ்யாவும் போட்டிருந்தாங்கல்ல, ரெண்டு பேர் எதுக்கு போட்டீங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து இப்போ தான் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப மூஞ்ச காட்டிட்டாங்க போல சாண்ட்ரா போய். அதுக்கு சபரி வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டான் போல, அட போமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான் போல தெரியுது, நீங்கள் பார்த்துக்கிறத பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இவங்களும் கொஞ்சம் மூஞ்ச காட்டிட்டு வந்து வந்திருக்காங்க போல. ஸோ சபரி வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கான். ஸோ நமக்கு எனக்கு தெரிஞ்சு சபரியை நம்ம வேறு மாதிரி தான் வந்து பிளான் பண்ணி அடித்து காலி பண்ணோம். ஏன்னா இவங்க ஒரு புது கேங்காக ஃபார்ம் பண்ணி கனி அண்ட் அவங்களோட டீம் எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சபரியும் ஒரு சபரியை மொத்தமாக வந்து அவனுடைய ஃபோர் டே வந்து உடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சாண்ட்ராவுடைய பிளான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதற்காக ஒரு பிளான் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் என்னென்ன பிளான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ சபரிகிட்டலாம் இனிமேல் பேச முடியாது, ஒன்லி அடித்து அவனை காலி பண்ணுறது தான் என்னுடைய முதல் வேலை அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. வாடா வாடா சாண்ட்ரா வேறு லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வாரஸ் வந்து போகுது கேம் உடையது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.